ஹாய் நண்பர்களே, எப்போவுமே இன்ஃபர்மேஷன் வீடியோவாக போட்டு போர் அடிக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு விளாக் பார்க்கலாமா? ஸோ எங்கள் ஊரோட பேர் வந்து கொழுந்தட்டு. எங்கள் ஊரில் வந்து செயின்ட் சேவியர், அதாவது புனித சவேரியாரோட ஆலயம் வந்து இருக்குது. இதோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இதான் எங்கள் ஊரோட கோவில். நாங்கள் இருக்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டம். ஆகஸ்ட் மாதத்தோட மொதல் வாரத்தை போதை ஒழிப்பு வாரமாக கொண்டாட சொல்லி எங்களுக்கு வந்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க மாவட்டத்துலேருந்து. அந்த டைமில் எனக்கு செமஸ்டர் லீவ் விட்டதுனால ஓகே நம்மளே பதாதைகளை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 3 பேர் இறங்கிட்டோம். இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப போதையாக கருதப்படுறதை தான் நாங்கள் வந்து படமாக வரைஞ்சிருக்கோம். லைக் நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சோஷியல் மீடியாஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஷாப்பிங் ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் தேவையில்லாத ஆப்பில் பணத்தை போட்டு அதில் நஷ்டம் பார்க்குறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை பற்றி தான் விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து பதாதையெல்லாம் ரெடி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோ எல்லாமே நாங்கள் 3 பேர் சேர்ந்து வரைஞ்சது தான். அப்புறம் இதில் எழுதியிருக்க குவாட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்டர்நெட்ல இருந்து எடுத்தோம். அப்புறம் எங்களுக்கு ஏற்றாப்புல நாங்களே மாடிஃபிகேஷன் பண்ணி எழுதிக்கிட்டோம். எங்கள் ஊரை சுற்றி நாங்கள் வந்து மது ஒழிப்பு பேரணி வரும்போது சில வார்த்தைகளை வந்து நாங்கள் கத்தி கத்தி சொல்லிட்டு வந்துட்டோம். இவ்வளோத்தையும் காட்டிட்டு அவுட்புட்டை காட்டலன்னா நல்லா இருக்குமா? பாருங்க, இதான் நாங்கள் வந்த பேரணி. வருங்கால தூண்களாகி இளைஞர்கள் நினைச்சா கண்டிப்பா போதையை ஒழிக்க முடியும். எங்களோட ஊர்ல மதுவை ஒழிக்க நாங்க எடுத்த முயற்சி மாதிரி நீங்களும் உங்க ஊர்ல முயற்சி எடுங்க. மாணவர்களாகிய நாம நினைச்சா கண்டிப்பா எதனால மாத்த முடியும். மாணவ சக்தி நினைச்சா எதனாலும் ஒழிக்க முடியும். இந்த போதெல்லாம் நமக்கு ஒரு தடையே கிடையாது. இந்த மாதிரி உங்க ஊர்லயும் முயற்சி எடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.